ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி வெள்ளி மூணாவது வாரம் நம்ம செய்ய போகிற நெய்வேத்தியம் ஆடி கும்மாயம் தான். வாங்க பார்க்கலாம். Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் ஆடி வெள்ளி மூணாவது வாரம் ஸ்பெஷல் என்ன நெய்வேத்தியம் அம்மனுக்கு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணாவது வாரம் அம்மனுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி கும்மாயம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக, அதிக நெய் இல்லாமல் ரொம்ப வந்து டேஸ்டியாக செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். உளுந்து வந்து ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். பைத்தம்பருப்பு அரை கப்பு, பச்சரிசி கால் கப்பு, ஒன்று அரை கால் இப்படி வந்து மெஷர்மெண்ட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து தனியாக உளுந்து நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அதே போல் பைத்தம்பருப்பு அதே போல் நான் அதிகமாக வந்து செவந்து போகக்கூடாது. அதே மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசி நம்ம வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சு வ வறுக்கும்போது நல்லா படபடபடன்னு பொரிஞ்சு வரும். அப்படி வந்து பொரிஞ்சு வரும்போது அரிசி கரெக்டாக வந்து ரொம்ப வந்து செவந்து போகாமல் பொரிஞ்சு வந்தவுடனே தனியாக எடுத்துக்கணும். லாஸ்ட்டில் நம்ம அரைக்கும்போது உளுத்தம்பருப்பு, பைத்தம்பருப்பு, பச்சரிசி மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நைஸாக வந்துடும். நமக்கு ரொம்ப நேரம் ஆற விட்டுட்டோம்னா ஜில்லுன்னு நமக்கு ரொம்ப கொர கொரப்பாக இருக்கும். அதனால் வந்து நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து நைஸாக அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம், நல்லா பவுட்ரு போல். இதுக்கு தேவையானது ஒரு கப்பு நமக்கு பவுட்ரு வருது அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றே கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இது மெஷர்மெண்ட்டாக நான் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றே கால் கப்பு வெல்லம். வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும், அதிகமாக இருக்காது, மீடியமாக இருக்கும். ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய். நம்ம பருப்புலாம் வந்து நம்ம பொடி பண்ணுறோம் பாருங்கள், அது கூடவே நம்ம ஏலக்காவையும் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கலாம். கால் கப்பு நெய் எடுத்துக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்து ஆற விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதே போல் நல்லா நம்ம வந்து கிச்சனை க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமத்தோடு நம்ம வந்து ஆரம்பிச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அம்மி உரல் இருந்ததுன்னா அம்மி உரலும் வந்து மகாலட்சுமியோட வடிவம் தான். அதுக்கும் இதே போல் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உளுந்து பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஓரளவுக்கு வருது நமக்கு. நல்லா கைவிடாமல் வறுத்திக்கிட்டே இருந்தோம்னா இது போல் ஈவனாக நல்லா பொன்னிறமாக வரும். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம பைத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு உளுத்தம் பருப்பு போல் இருக்காது, சட்டுன்னு நமக்கு செவந்து வந்துடும். பைத்தம்பருப்பு பாருங்கள், சட்டுன்னு நமக்கு செவந்து போச்சு. இப்போ பச்சரிசி சேர்த்துருக்கேன். பச்சரிசி நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா நம்ம போட்ட ரைஸ் நல்லா வந்து பால் போல் ஒயிட்டாக வந்து நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பொரிஞ்சு வந்திருக்கு.
இப்போ பாருங்கள், வறுத்த உளுத்தம்பருப்பு, பயத்தம்பருப்பு, பச்சரிசி சூடாக இருக்குது. நல்லா கொஞ்சம் வந்து ஆறட்டும்னு சொல்லிட்டு கை பொறுக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா போதும் சூடு. உடனே நம்ம அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த பைத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதோட ஏலக்காய் கூடவே வந்து நம்ம வச்சு எல்லாமே வந்து இது பண்ணியாச்சு, பவுட்ரு பண்ணியாச்சு. அரிசி, பச்சரிசி நம்ம வறுத்தது எவ்வளோ வந்து நைஸாக இருக்குது பாருங்கள். இதையே நம்ம வந்து ஜலிச்சு எடுத்தோம்னா நல்லா வந்து இந்த இந்த திட்டத்துக்கு நமக்கு வந்துடும். எப்படி மை அந்த பவுட்ரு நம்ம கையில் எப்படி ஒட்டுது பாருங்கள், அது மாதிரி வந்துடும் நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஜ ஜலிச்சு எடுத்துட்டு எத்தனை கப்பு வருது நமக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இது போல் ஒரு ஜல்லடையில் நம்ம நல்லா வந்து இப்படி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஜலிச்சு எடுத்ததில் இவ்வளோ வந்து கப்பி வந்திருக்கு. இதை இன்னொரு முறை நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து ஜலிச்சு முறை ஜலிச்சு எடுத்ததில் இவ்வளோ தான் நமக்கு கப்பி வந்திருக்கு.
ரெண்டாவது ஜலிச்சிக்கலாம்.
இது நமக்கு தேவையில்லை. இப்போ இதை நம்ம ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஜலிச்சு எடுத்த பவுட்ரு கரெக்டாக இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன் கோபுரமாக. மீதி இருக்கக்கூடியது வேண்டாம், இது வந்து இன்னொரு டைம் நம்ம வந்து செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எடுத்த ஒரு கப்பு பவுட்ருக்கு கரெக்டாக ஒன்றே கால் கப்பு வெல்லம் வந்து நான் அளந்து வச்சுருக்கேன். இது ஒரு கப்பு ஃபுல்லாக அளந்து போட்டுட்டேன். இதே கப்பில் கால் கப்பு இதில் வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, ஒரு கப்பு மாவுக்கு கரெக்டாக ஒன்றரை க ரெண்டு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு தண்ணியில் இதை நல்லா கலந்து எடுத்துக்கணும் தனியாக. இது முதல்ல நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதை தனியாக இன்னொரு பேனில் வச்சு இப்போ ஒன்றே கால் கிளப் கப்பு வந்து வெல்லம் இருக்குது. இந்த ஒன்றே கால் கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு நம்ம டஸ்டெல்லாம் வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இதில் பாருங்கள், ஒரு கப்பு மாவு போட்டாச்சு. இதில் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி, இன்னொரு கப்பு நல்லா வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாத நல்லா வந்து விஸ்கில் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துக்கிட்டால் நம்ம இந்த பவுட்ரு வந்து நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத நல்லா வந்து கலந்துக்கணும். இப்போ வந்து பாருங்கள், எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் கொஞ்சமாக சிட்டிகை ஒரு கால் சிட்டிகை சால்ட்டு போடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன் இல்லையா ஏற்கனவே வீடியோவில். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு கால் பிஞ்ச் அளவு போதும். இப்போ இதை நல்லா நம்ம வந்து கைகளால் கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து திட்டு திட்டாக இல்லாத எல்லா இடத்துலையும் வந்து ஈவனாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பேன் வந்து நல்லாவே வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதில் நெய்யோ ஆயிலோ எதுவும் விட வேணாம். இதை விட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். இதை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அடியில் பாருங்கள் எப்படி நிற்கிது. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு.
இப்போ அதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ கட்டிகள் இல்லாமல் நம்ம நல்லா வந்து இந்த ஸ்லாக்லேயே நம்ம வந்து கலந்து விடணும். மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம், இல்லைன்னா ரொம்ப வந்து கட்டி தட்டிடும். ஏன்னா நம்ம நெய்யோ ஆயிலோ எதுவுமே வந்து சேர்க்கலை. தொடர்ந்து நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுவே வந்து நல்லா மாவு நல்லா உருண்டு திரண்டு வரும். நல்லா வெந்து வந்தோடனே நம்ம வெல்லத்தை வடிகட்டி இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மாவு சேர்த்து ரெண்டே நிமிஷத்தில் எவ்வளோ சூப்பராக கட்டி தட்டாமல் நமக்கு வந்து அருமையாக வந்துருச்சு பாருங்கள். நெய்யோ ஆயிலோ எதுவுமே வந்து விடலை. நான்ஸ்டிக் தான் வந்து இதுக்கு வந்து அவசியம்னு கிடையாது. அடிகனமான வானல், இரும்பு வானல் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிக்கிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு நம்ம செஞ்சோம்னா நெய் வந்து அதிகமாகவே நம்ம சிம்மில் வச்சிடலாம்.
இப்போ இதை செலவாகாது.
இப்போ இதில் ஒன்றே கால் கப்பு, இப்போ இந்த கப்பில் ஒன்றே கால் கப்பு வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆடி கும்மாயம் கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாங்க அற்புதமாக. இதை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம், டஸ்ட் எதுவும் இல்லாமல். வெல்லம் சூடு ஏறட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா நமக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஃபில்டரில் நம்ம வடிகட்டிக்கலாம். இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்த உடனே மீடியத்துலேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க, கட்டிகள் இல்லாமல். கொஞ்ச நேரம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். உடனே ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா வந்து கட்டி தட்டிடும். அதனால் வந்து முதல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் கலந்துட்டேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வந்து நெய்யோ ஆயிலோ எதுவுமே சேர்க்கல. வெல்லமும் நல்லா அந்த நம்ம சேர்த்த பருப்பும் நல்லா வந்து மேஷ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் வந்து விடலாம்.
இப்போ கரெக்ட்.
ரெண்டு டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்தா போதும். நல்லா நமக்கு கொஞ்சம் உருண்டு திரண்டு நல்லா அருமையான கன்சிஸ்டன்சியில் வந்துடும் நமக்கு. இப்போ திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். நல்லா பாருங்கள், கரெக்டாக நமக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்லேயே அருமையான கன்சிஸ்டன்சியில் ஆடி கும்மாயம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன்.
இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
தேவையான அளவுக்கு முந்திரி நம்ம போட்டு இந்த கும்மாயத்தில் சேர்த்துக்கலாம். கும்மாயத்தில் முந்திரி வந்து சேர்த்தாச்சு. ஒரு கிளறி கிளறி நம்ம இறக்கிக்கலாம். எவ்வளோ அருமையான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மனுக்கு மூன்றாவது வாரம் நெய்வேத்தியம் செய்யறதுக்கு ஆடி கும்மாயம் ரெடி. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், படைக்க ஆரம்பிச்சாச்சு. எங்கள் பொண்ணு தான் படைக்கிறாங்க.
ஓம் சக்தி ஓம். ஆடி கும்மாயத்தில் நடுவில் நல்லா குழி போட்டு நெய் ஊற்றியாச்சு. சைடில் வந்து சுண்டல் சன்னாவும் வேர்க்கடலையும் போட்டு அருமையான சுண்டல். மூணாவது வாரம் திருப்தியான ஒரு படையல் அம்மனுக்கு. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி. நிலவாசப்படியில் இது போல் வந்து உப்பு போட்டு, உப்பு வந்து மகாலட்சுமி, இதுக்கு இது மாதிரி ம மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக வந்து பூ வைங்க, குங்குமம் வச்சு. இங்கேயும் வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டிருக்கேன். இது போல் அக்ஷய பாத்திரத்தில் போட்டு வச்சோம்னா ரொம்பவே நல்லது. கந்திஷ்டி எல்லாமே போகும், ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. பாய், thank you.